அன்பானவர்களே, இந்த நெரிசலான வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டே இருக்கிறதான இந்த பிஸியான உலகத்திலே கர்த்தரை தேடுகிற, கடவுளை தேடுகிற ஒரு மனிதன் உண்டோ என்று சொல்லி பாருங்கள். தேவன் சொல்லுகிறார், ஒருவனாகிலும் இல்லை. அவரவர் கடமைகளை செய்வதற்காக, அவரவர் வேலைகளை செய்வதற்காக, அவரவர் பிழைப்புகளை செய்வதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேவனை தேடுவதற்கோ நேரமில்லாமல் இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த பிஸியான உலகத்துல நாம் போய்க்கொண்டிருக்கிறோம். உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த உலகத்திலிருந்து தப்பி பிழைப்பவன் யார்? இந்த உலகத்தின் ஆமீன் இந்த பிஸியான ஓட்டத்திலிருந்து ஆமீன் ரெஸ்ட் எடுக்கிறவர்கள் யார்? சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் யார்? இந்த இப்படிப்பட்ட நெருக்கடியான பிஸியான இந்த வேலையிலும் இந்த நாட்களிலும் இந்த உலகத்திலும் கர்த்தரை மட்டும் நம்பி கர்த்தரை மட்டும் தேடி அவரை அண்டிக் கொள்ளுகிற ஒருவர் மாத்திரமே, ஆமீன், அவரை தேடுகிறவர்கள் மாத்திரமே கர்த்தரை அறிந்து கொள்ள முடியும், சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சமாதானத்தை கண்டடைய முடியும், சமாதானத்தை தேட முடியும். இந்த பிஸியான உலகத்திலும் இந்த நெருக்கடியான வாழ்க்கையிலும் கர்த்தரை யார் நம்பி கர்த்தருக்கென்று ஆமீன் மறைமுகமாக அவருடைய சே கற்பனைகளின்படி அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறார்களோ அவர்கள் இந்த பிஸியான உலகத்திலும் கர்த்தரை நாம் ஆமீன் முன்வைத்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்வோம் என்று சொன்னால் அது ஆசீர்வாதமானதாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் பாருங்கள், இந்த பிஸியான உலகத்திலே ஆமீன் நாம் இதற்கு இந்த சத்தங்களுக்கு செவி கொடுப்போம் என்று சொன்னால் தேவனுடைய சத்தத்தை கேட்க முடியாது.